மாதம் வருகின்ற பௌர்ணமியில அண்ணா அபிஷேகம் நடைபெறுகிறது. எல்லா சிவத்தலங்களிலும் இந்த அண்ணா அபிஷேகம் இறைவனுக்காக நம்ம வழிபாடு செய்கின்றோம். இந்த அண்ணா அபிஷேகம் ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாதம் பௌர்ணமி தினத்தன்று நாம் ஏன் வழிபாடு செய்கின்றோம்? இந்த அண்ணா அபிஷேகம் எப்பொழுது இது தொடங்கப்பட்டிருக்கிறது? இறைவனால், சிவபெருமானால் பிரம்மதேவனுடைய ஒரு தலையை சிவபெருமான் கிள்ளி, சிவபெருமான் பிரம்மதேவனுடைய ஆணத்தை ஆணவத்தை அடக்கி அவனுடைய தலையை ஒரு விரலாலே அது கொய்த்த போது அந்த சிவ பிரம்மதேவனுடைய அந்த ஒரு தலை சிவபெருமானுடைய கையிலிருந்து நீங்காமல் அந்த மண்டவோடு தலை மண்டவோடாக மாறி கடைசியிலே அது திருவோடாக மாறியது. அந்த திருவோட்டிலே அன்னம் எப்பொழுது முழுமையாக நிறைவு செய்கிறதோ அப்பொழுதுதான் சிவபெருமான் கையை விட்டு அந்த தலை அகலும் என்ற ஒரு நிலை வந்த பொழுது சிவபெருமான் அந்த பிரம்மதேவனுடைய தலை திருவோடாக மாறியதை கையில் ஏந்தி பல திருத்தலங்களில் சென்று கொஞ்சம் அவஸ்த நிலைக்கு ஆக்கப்படுகின்றார். அப்பொழுதுதான் சக்தி தேவி பூலோகத்தில் பிரவேசித்து அன்னபூர்ணியாக மாறி அந்த திருவோட்டிலே அன்னத்தை முழுமையாக நிறைவு செய்த போதுதான் சிவபெருமானிடம் விடுதலை பெற்றதான் பிரம்மதேவனுடைய அந்த தலை. அதிலிருந்துதான் அன்ன அபிஷேகம் தொடங்கப்பட்டிருக்கிறது சிவபெருமானுக்காக. இந்த சிவபெருமானுக்காக செய்கின்ற இந்த அன்ன அபிஷேகம், இறைவன் ஏதோ இந்த அன்னத்தை மனிதர்களுக்கு மட்டும் அவன் உணவு அளிப்பதற்காக அருள் கொடுக்கவில்லை. சிவபெருமான் மனிதர்களுக்காக மட்டும் இறைவன் அல்ல, எல்லா உயிரினங்களுக்குமே அவன் இறைவனாக இருக்கிறான். எல்லா உயிரினங்களுக்கும் அவன் தலைவனாக இருக்கின்றான். அதனால்தான் இந்த அன்ன அபிஷேகம் மூலமாக எல்லா உயிரினங்களும் உணவு இல்லாமல் தவி தடுமாறுவதை தடுத்து நிறுத்துவதற்காக அன்னத்தை கொட்டி சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வோமானால் இறைவன் எழுந்தருளி எல்லா உயிரினங்களையும் பசி இல்லாமல் அனைவருக்கும் உணவை கொடுக்கக்கூடிய அற்புத நாள் இந்த ஐப்பசி பௌர்ணமியான இந்த அன்ன அபிஷேக நாள். அதனால் இறைவனுக்கு நாம் செய்கின்ற இந்த அன்ன அபிஷேகம் எல்லா உயிரினங்களுக்கும் தலைவனாக இருக்கக்கூடிய அவனுக்கு செய்வது எல்லா உயிரினங்களுக்கும் சென்று அடைவதற்கு சமம். இந்த அன்ன அபிஷேகத்திலே கலந்து கொள்வது என்பது அவ்வளவு பெரிய புண்ணியம். அந்த புண்ணியத்தை நாம் தேடி அடைய முடியாது. அவன் நினைத்தால்தான் உங்களை எல்லோரும் இங்க வர வைக்க முடியும்.
நமச்சிவாய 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 நமச்சிவாய.
இல்லை என்றால் நாம் கூட இறைவனை தேடி அடையலாம் என்று நீங்கள் வீட்டிலிருந்து கூட நீங்க புறப்பட்டிருக்கலாம். ஆனால் எத்தனையோ தடையை கொடுத்து உன்னை அங்கேயே நிறுத்த செய்திருக்கலாம். ஆனால் அவனுடைய கருணை யாரெல்லாம் இங்கே வர வைக்க வேண்டும் என்று நினைத்தானோ, இன்று யாரெல்லாம் அவன் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டானோ அந்த பார்க்கும் பட்டியலில் உங்கள் திருநாமங்கள் எல்லாம் இன்று இருந்திருக்கிறது. அதனால்தான் அவன் ஆசைப்பட்டதை போல் நீங்கள் எல்லோரும் இங்கே வந்து இறைவனை காணும்படி உங்களை அவன் செய்திருக்கிறான்.
நமச்சிவாய
இப்படிப்பட்ட அண்ணா அபிஷேகத்தில் நாமும் கலந்து கொண்டு இறைவனுடைய கருணையை பெறுவதோடு மட்டுமல்லாமல் எல்லா உயிரினங்களும் உணவு இல்லாமல் தவிப்பதை தடுத்து நிற்பதற்காக நாம் செய்கின்ற இந்த அண்ணா அபிஷேகம், அதற்கெல்லாம் தலைவனாக வீற்றிருக்கக்கூடிய இந்த அண்ணா அபிஷேகம் இறைவனுடைய அந்த பெரும் கருணையினால் நாம் கிடைக்க பெற்றிருக்கிறது.
எது எது?
அதிலே நாம் கலந்து கொள்வது எவ்வளவு புண்ணியம், எவ்வளவு பாக்கியம். நீங்களெல்லாம் அந்த அண்ணாபிஷேகத்துல வந்து கலந்துட்டு இருக்கீங்க. நீங்களெல்லாம் உங்களுடைய இல்லத்திலிருந்து ஒரு பிடி அரிசியாவது இன்னைக்கு அன்னதானத்துக்கு கொடுத்துருக்கணும்.
நமச்சிவாய நமச்சிவாய.
அதுதான் அன்னாபிஷேகம். உங்கள் இல்லங்களில் நீங்கள் ஒரு பிடி அரிசி கொடுத்தா மூட்டை மூட்டை அரிசியை உங்க வீட்டுல இல்லத்துல வந்து சேர்த்துருவான் சிவபெருமான். இன்னைக்கு அவனுக்கு படைக்கின்ற அந்த அன்னாபிஷேகத்தில் ஏதோ கடையில வாங்கிட்டு வந்து அரிசியை இங்க படைத்தது ஏற்புடையது அல்ல. எந்தெந்த திருத்தலம், எந்தெந்த கோயில், எந்தெந்த திருத்தலம் இருக்கிறதோ, இப்ப இங்க சுற்றி ஒரு நூறு குடும்பங்கள் இருக்கிறீர்கள் என்று சொன்னால் இந்த நூறு குடும்பங்கள் கொடுக்கின்ற ஒரு பிடி அரிசியாவது படைத்து இறைவனுக்கு படைக்கணும். அப்பதான் இந்த சுத்தி இருக்கக்கூடிய வீடுகள் சுபிட்சமாக இருக்கும். கடையில எங்கேயோ போய் அரிசி வாங்கிட்டு வந்து அதுல வச்சு படைச்சு படைக்கிறதுனால அந்த கடைக்காரனுக்கு தான் புண்ணியம் போகுமே தவிர இங்க இருப்பவர்களுக்கு புண்ணியம் வந்து சேர்வதில்லை. அதனால் எந்த கோயில் எந்த திருத்தலத்தில் இருந்தாலும் அந்த சுற்றி இருக்கக்கூடிய அந்த வீட்டில் இருப்பவர்கள் தனக்கு ஒரு பிடி அரிசியாவது அதை தர வேண்டும். நமசிவாய நமசிவாய ஐயா. இந்த வீட்டு இந்த ஆலயத்தை சுற்றி இருக்கக்கூடிய வீடு இருப்பவர்கள் ஒரு பிடி அரிசியாவது உங்க இல்லத்திலிருந்து எடுத்துட்டு வந்து அதை வடிச்சு அதை அன்னதானத்தை நீங்க அன்னாபிஷேகம் செய்தீங்கன்னா இந்த சுற்றி பட்டிருக்கக்கூடிய வீடுகளில் உணவு பஞ்சம் என்று உங்களுக்கு மட்டுமல்ல, உங்க தலைமுறைக்கே வராது. அடுத்த அடுத்த தலைமுறைக்கே அந்த உணவு பஞ்சம் என்பது வரவே வராது.
நமச்சிவாய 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 நமச்சிவாய
அதனால் நீங்கள் எல்லோரும் அடுத்த அன்னாபிஷேகத்திலேயாவது யாராவது ஒருத்தர் பொறுப்பெடுத்துக் கொண்டு வீடு வீடாக சென்று ஒரு பிடி அரிசியை வாங்கி வந்து அதை படைத்து அதை அன்னாபிஷேகமாக இறைவனுக்கு நீங்கள் படைத்தால் அதுதான் இங்கே இங்கே இருப்பவர்கள் அனைவருக்கும் புண்ணியமாக சேரும்.
நமச்சிவாய நமச்சிவாய
அதைத்தான் அந்தந்த எந்த ஊர்ல எந்த சிவபெருமான் இருக்கிறானோ அதை சுத்தி இருப்பவர்களுக்கு தான் அது புண்ணியமே தவிர எங்கேயோ திருவண்ணாமலையிலேயோ எங்கேயோ கடை வச்சு இருக்கிறவன் ஒரு அரிசி வாங்கி கொடுத்து அந்த அரிசியை வச்சு படைக்கிறதுனால நமக்கு எந்த புண்ணியமும் இல்லை. நம்ம இங்க நாம வாழறோம், நமக்காக இந்த இறைவன் இங்க எழுந்து அருள் இருக்கிறான். நம்ம நம்மளை நினைச்சிருந்தா இங்க அமெரிக்காவில பிறக்க வச்சிருக்கலாம், லண்டன்ல பிறக்க வச்சிருக்கலாம், எங்கேயோ வெளிநாட்டுல பிறக்க வச்சிருக்கலாம். ஆனால் சிவபெருமான் அவன் உங்கள் மீது கொண்ட கருணையினால் உங்களை இந்தியாவிலே பிறக்க வைத்து, தமிழ்நாட்டிலே பிறக்க வைத்து, இந்த ஜம்புகேஸ்வரர் ஆலயத்திலே உங்களை பிறக்க வைத்திருக்கிறான் என்று சொன்னால்.
நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய.
அது அவனுடைய கருணை.
நமச்சிவாய நமச்சிவாய நம
சில பேர் வேற எங்கேயாவது கூட பிறந்திருக்கலாம், ஆனால் வாழ வேண்டிய இடம் இது என்று உங்களை யாராவது இங்கே கணவனாய் தேர்ந்தெடுத்து எந்த ஊரில் நீங்கள் பிறந்திருந்தாலும் ஜம்புகேஸ்வரர் நீங்கள் விரும்பிய ஆத்மாவாய் இருந்ததால் உங்களை வாழ வைக்க வேண்டும் என்று எங்கேயோ பிறந்த உங்களை கூட இந்த திருத்தலத்தில் வந்து வாழ வைத்திருக்கக்கூடிய கருணை பெற்றவர்களாக இருக்கிறீர்கள் என்று சொன்னால் அது முழுக்க முழுக்க ஜம்புகேஸ்வரர் இங்கே எழுந்து அருளக்கூடிய கருணையே கருணையே கருணையே. அதனால் அடுத்த ஆண்டு அன்னாபிஷேகத்துக்கு நிச்சயமாக இது ஏதோ வார்த்தைகளை கேட்டுவிட்டு ஏதோ இந்த வருஷம் சொல்லிட்டாங்க, ஏதோ வந்தார், ஏதோ சொன்னார், போனார் என்று இல்லாமல் இங்கே இருக்கக்கூடியவர்கள் அனைவருமே உங்கள் வீட்டிலிருந்து ஒரு பிடி அரிசியாவது அடுத்த அன்னதானத்திற்கு நீங்கள் எல்லாம் சேர்ந்து வந்து கொடுங்கள். அதை சமைத்து தான் அவனுக்கு படைக்க வேண்டும்.
நமச்சிவாய
அதுதான் இங்கே இருக்கக்கூடிய குடும்பங்களை இன்புற்று வாழ வைக்கக்கூடிய நிலை உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கொடுப்பது ஒரு பிடி அரிசி, ஆனால் இறைவன் கைமாறாக உங்களுக்கு எல்லா செல்வங்களையும் வீடு தேடி வந்து அடையுமாறு செய்வான்.
நமச்சிவாய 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 நமச்சிவாய.
அவனுக்கு ஒரு துளி அன்பு தான் வேணும். அன்பென்னும் பிடியில் அகப்படும் மலையே என்று வள்ளலார் பெருமான் சொன்னார்.
பா பா பா.
ஒரு துளி அன்பு, ஒரு துளி பக்தி காட்டினால் போதும், உன் வில்லு உன் இல்லம் தேடி ஓடி வந்துருவான் சிவபெருமான். அப்படியேப்பட்ட கருணையாளன். அந்த கருணையாளன் எப்படிப்பட்டவன்? அந்த அறுபத்தி நாலு திருவிளையாடலை சிவபெருமான் திருவிளையாடலாக செய்தார். அதுல ஒரு திருவிளையாடல், பன்றி குட்டிகள் எல்லாம் பாலுக்காக ஏங்கி தான் தாய் பன்றி செத்து கிடக்கிறது. பன்றி குட்டிகள் எல்லாம் பாலுக்கு ஏங்கிய பொழுது சிவபெருமானே பன்றி அவதாரம் எடுத்து அந்த பன்றி குட்டிகளுக்கு பால் கொடுத்து உணவை கொடுத்தான். இதுதான் அண்ணா அபிஷேகத்தினுடைய சிறப்பு. நம்ம இறைவனுக்கு நாம படைத்துட்டோம்னா ஒரு உயிரை கூட அவன் தவிக்க விட மாட்டான். அப்படிப்பட்ட நிலையை நம்மையும் பங்கு கொள்வதற்கு, நம்மும் அதிலே பங்கு கொள்வதற்கு அவன் போட்ட அந்த கருணையை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நமக்கு ஒரு பங்களிப்பு தரான்ல, ஆலயத்தில் வர்றோம், நம்ம வழிபடுறோம். ஆனா பிரசாதம் முடிஞ்சு எல்லாம் போகும்போது கொடுக்கிற பிரசாதத்தை வாங்கி சாப்பிடுறோமே தவிர உள்ள எடுத்துட்டு வந்து கொடுத்ததை நம்ம எல்லோருக்கும் கொடுத்து மகிழணும்ன்ற ஒரு எண்ணம் நமக்கு வளரணும்.
நமச்சிவாய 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 நமச்சிவாய
அதனால் கொடுக்கிற பிரசாதத்தை நாம் சாப்பிடுவதை விட நாம் ஆலயத்திற்கு உங்களை ஒரு மூட்டை மூட்டையா கொடுக்க சொல்லல, ஒரு பிடி அரிசியாவது ஒவ்வொரு வீட்டிலிருந்து இங்கே வர வேண்டும். அதைத்தான் இறைவனுக்கு படைக்க வேண்டும். அதுதான் எல்லோரும் உண்ண வேண்டும். அதுதான் எல்லா இல்லங்களிலும் இன்புறும் என்று சொல்லி எனக்கு பேச வாய்ப்பளித்த இங்கே இருக்கக்கூடிய ஜம்புகேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஐயா அவர்களுக்கும் தனமா அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் நன்றி நன்றி என்று சொல்லி விடைபெறுகிறேன்.
நமச்சிவாய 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 நமச்சிவாய.
நன்றி, நமச்சிவாயம். திருச்சிற்றம்பலம். நமச்சிவாயம்.
சிறப்பு.